எத்தனை வீரர்கள் என்னை எதிர்ப்பவன் யாரவன்? எத்தனை வீரர்கள் என்னை எதிர்ப்பவன் யாரவன்? என் மனம் போல என்னை நடப்பவன் ஆனவன். வணக்கம். உமா மகேஸ்வரனாக இருந்த நான் இப்பொழுது முனீஸ்வரனாக உருமாறி வந்திருக்கிறேன். எதற்காக? எனது மனைவியோ என்னை பிரிந்து முக்கன் துறையிலே எனக்காக பூஜை செய்ய போகிறாள். அவளுக்கு நான் சென்று துணையாக காவலாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த குவளை இந்த குவளை கிராமத்திலே எழுந்தருளியிருக்கிறேன் இந்த முனீஸ்வரன். என்னை பார்க்க வரும் பக்தர்களுக்கு அனைவருக்கும் காட்சி கொடுத்து அனைவருக்கும் இன்ப சுகத்தை கொடுப்பேன். இப்போதான் செல்கிறேன், என் மனைவியை பார்க்கிறேன்.
சுவாமி, ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வையால் படரும் கொஞ்சமே. ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடுப்பில் உனது பெயரின் ஓசை ஓசைதான்.
ஓசை ஓசையா உயிரே தஞ்சமே
உயிரிலே உன் பெயரை எழுதினே,
உயிரிலே உன் பெயரை எழுதினேன்.
உயிரிலே உன் பெயரை எழுதினே, அருகிலே இல்லை என்று உருகினே, மலையிலே செம்பருத்தி மலையிலே அழைக்கின்றேன் இன்று ஒரு நொடியிலே. என் அன்பே, என் நெஞ்சே,
என் அன்பே என் நெஞ்சே,
என் அன்பே என் நெஞ்சே வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தேன் வாழவா.
அதுதான்
மனதினை தந்துவிட துடிக்கின்றேன்,
மனதிலே தன்னை விட துடிக்கின்றேன்.
மனதினை தந்துவிட துடிக்கின்றேன், விழிகளில் இன்ப மயவடிக்கின்றேன். என் அன்பே என் நெஞ்சே,
என் அன்பே என் நெஞ்சே
என் அன்பே என் நெஞ்சே, வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தேன் வாழவா.
தஞ்சமே ஆசையா நெருங்கி நெருங்கி பேச பேச ஆசை ஆசையா
என் சுவாமி கூறியவாறு முக்கர் துறைக்கு வந்துவிட்டேன். இப்பொழுது இந்த பச்சை வாய பந்தல் அமைத்து என்னுடைய சாமிக்கு பூஜை செய்ய வேண்டும்.
பார்வதா, இதோ பார்த்தாயா, அன்று உனக்கு உரைத்தான் அல்லவா? இன்று உனது பூஜையானது நிறைவேறிவிட்டால் உனக்கு இன்றே உனக்கு இடபாகம் தருகிறேன். உனக்கு நான் காவலாக இருக்கிறேன். இப்பொழுதே பூஜை செய்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே,
நம சிவாய நம சிவாய ஓ நம சிவாய.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே. அரகர சுதனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
அண்ணாமலையே போற்றி.
அரகர சுதனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரி ஓம் நமச்சிவாயே சிவ ஓம் நமச்சிவாயே, ஹரி ஓம் நமச்சிவாயே சிவ ஓம் நமச்சிவாயே, நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே.
நம சிவாய நம சிவாய ஓ நம சிவாய.
சபாஷ், முன்பு கூறியது தற்போது வந்துவிட்டால் மூன்று ஆறுகள் ஒன்று சேருமிடம் முக்கன் துறை. ஆயால் ஒரு பூஜை செய்ய என்றால் நன்னீரால் பூஜை செய்ய வேண்டும். நன்னீர் என்றால் சுத்தமான நீரால் பூஜை செய்ய வேண்டும். இவளை செய்கிறேன் சோதனை. இப்போது உடைய கண்களுக்கு இந்த அகில உலகத்திலே எங்கு சென்று பார்த்தாலும் தண்ணீரே இல்லாமல் செய்கிறேன். ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம,
நமச்சிவாயே. என்ன இது? எங்கு தேடியும் தண்ணீர் கிடைக்கவே இல்லையே. நான் என்ன செய்வது? நானும் ஒரு பெண், இந்த பூமாதேவியும் ஒரு பெண். இப்பொழுது என் இரு கரங்களால் இந்த பூமியை ஓங்கி அடித்து அதில் வரக்கூடிய ஜலத்தை எடுத்து என்னுடைய சாமிக்கு பூஜை செய்ய வேண்டும். ஓ நமச்சிவாயே, ஓ நமச்சிவாயே, ஓ
அடி பைத்தியக்காரி, ஓடி வந்தேன் உனக்கு துணையாக.
சுவாமி,
நான் துணையாக இருந்தோம். இப்ப முறையிலே முன்பு செய்தவாள் இந்த இடத்திலும் இந்த சிவபூஜையால் மாபெரும் சவரித்து விட்டாய். ஐயால் இந்த இடத்திலும் யாவனுக்கு கிரமாவத்தை தரப்போவது கிடையாது.
சுவாமி, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
போய் தள்ளு, போய் தள்ளு, போய் தள்ளு, போய் தள்ளு.
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு நீ நீர் தெளித்து வந்த கோலம் உன்னை தானே.
உன்னை தானே தஞ்சம் என்று ஒரு
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
மலரின் கதவு கின்றதா, மௌனம் வெளியே கின்றதா?
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? முத்து குளிப்பேனே சிறு முத்தி எடுப்பேனே, முத்து குளிப்பேனே சிறு முத்தி எடுப்பேனே, மலர்கள் இதமானதா? நானே உனக்கு சொந்தமல்லவா? உன்னால் ஒரு சொல்லும்
தானே தஞ்சம் என்று ஒரு தானே
அடடா முந்தானை சிறையானது, அதுவே என் வாழ்வின் முறையானது.
அடடா முந்தானை சிறையானது, அதுவே என் வாழ் ஒளியானது.
அடடா முந்தானை சிறையானது அதுவே என் வாழ்வின் முறையானது. பாறை ஒன்றின் மேலே திருப்புவாய் முளைத்தேனே,
ஆடை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே.
பாறை ஒன்றின் மேலே திருப்புவாய் முளைத்தேனே.
ஏய், என்ன
மலர்களிடமானதா நானே உனக்கு சொந்தமல்லவா, உன்னால் ஒரு சொல்லும் மனிதன்.
நானே
சுவாமி, தவறு செய்து விட்டேனா? என்ன தவறு செய்து விட்டேன் சுவாமி?
என்ன தவறு செய்தாயா? ஒரு பூஜை செய்யணும் என்றால் நன்னீரால் பூஜை செய்ய வேண்டும். அதை விடுத்து நீ செந்நீரால் பூஜை செய்து விட்டாய். பார்த்தாயா, இந்த லிங்கத்தின் மீது செந்நீராக காட்சியளிக்கிறது. பார்த்தாயா, என் உடல் முழுவதும் செந்நீராக காட்சியளிக்கிறது. ஆகையால் நீ செய்த பூஜையால் மாபெரும் தவறு தவறு விட்டாய். அடி பாவி, என வார்த்தை உரைத்தாய். எனக்கு துணையாக தாங்களே வாருங்கள் சுவாமி என்று கேட்டாய். சிறிதளவும் தயக்கமின்றி இந்த பணிகளுக்கு பரம கடவுளே உனக்கு முனிசனாக துணையாக வருகின்ற உரைத்தேன். என துணை கொண்டு சிறப்பான முறையிலே இந்த இடத்தை பூஜை செய்திருந்தால் முன்பு கூறியது போல் உனக்கு தந்திருப்பேன். ஆகையால் நான் துணை இருந்தால் இந்த பூஜையில் மாபெரும் தவறியத்துக்காக இடத்திலே யாம் உனக்கு இடவாகத்தை கண்டிப்பாக தரப்போவது கிடையாது.
சுவாமி, உங்களிடம் இடமாக பெற வேண்டும் என்று இந்த பாவை தன்னை அறியாமல் செய்து விட்டேன் சுவாமி. என்னை மன்னித்தருள கூடாதா சுவாமி?
உன்னை மன்னிக்க வேண்டுமா? மன்னிக்கிறேன். பிறகு இந்த இடம், இந்த பூஜை செய்த இடம் முன்பு போல் இந்த இடமும் வருங்காலத்திலே பாமர மக்களால் போற்றி புகழப்படும் புண்ணிய தலமாக போகிறது பார்வதா.
புண்ணிய ஸ்தலமாக போகின்றதா?
உண்மைதான்.
எப்படி சுவாமி?
எப்படி தெரியுமா? பச்சிலையால் பச்சை வாழை இலையால் பந்தல் அமைத்தாயே. ஆகையால் இன்று முதல் இந்த இடம் வாழை பந்தல் என்று இருக்கும். இந்த வாழை பந்தலிலே சிறப்பான முறையிலே நீ பூஜை செய்திருந்தாய். நீ பூஜை செய்த தருவாயிலே ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மேலே எழுந்தான். எழுந்தவுடன் அந்த சூரிய ஒளி கதிர்கள் இந்த பச்சை மீது பட்டது. இந்த பச்சை மீது பட்டு உன் முகத்திலே பட்ட காலத்தால் உன்னுடைய முகம் பச்சை பசேல் என மாறிவிட்டது. ஆகையால் இந்த வாழைப்பந்திலே நீ பச்சை விழாவாக இருக்க வேண்டும். இந்த மண்ணை ஓங்கி அடித்தாய் அல்லவா? இந்த மண்ணை ஓங்கி அடித்தவுடன் இந்த பூமியை இரண்டாக பிளந்தது. ஆகையால் இந்த மண்ணை ஓங்கி அடித்த காலத்தால் எனது பெயர் மண்டார் சுவாமியாக இருக்கப் போகிறேன்.
இந்த வாழை பந்தலிலே பச்சியம்மன் சமேத மன்னார் சுவாமியாக நின்று நாம் இருவரும் இன்புற்று அனைத்து மக்களுக்கும் காட்சியளிப்போம் பார்வதா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி, அப்படி என்றால் இடமாக சுவாமி.
இடமாகும் இடமாக பெற வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறாய். உரைக்கிற மார்க்கத்தை இங்கிருந்து நேராக சென்னையானால் அண்ணாமலை சேத்திரம் இருக்கிறது. அந்த அண்ணாமலை சேத்திரத்துக்கு நீ செல்ல வேண்டும். அங்கு சென்று மலை மீது ஏறி அந்த மலை மீது வட்ட பயிலே செப்பு நாட்டி அதன் மேல் ஒட்டுக்கல்லே தாமிருந்தால் வருகிறேன். இடபாகத்தை உனக்கு தருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி.